Bharathi Raja வந்ததுக்கப்புறம் மிச்சம் மீதி ஒழிச்சு கட்டினார். கேமரா எடுத்துக்கிட்டு வெளியே போயிட்டார். ஸ்டுடியோலேயே எடுக்கல, ஃப்ளோரெல்லாம் காலியாக இருக்குது. அதை தான் சொன்னார் சரவணன் என்கிட்ட பேசும்போது சொன்னார், இந்த பாரதி ராஜா வந்து எங்கள் ஸ்டுடியோக்காரங்க வயிற்றுல மண்டடிச்சு விட்டார். பாரதி ராஜா ஏற்படுத்தின தாக்கம், அவரால் உருவாகின பாக்யராஜ், பாண்டியராஜன் போன்றவர்கள்லாம் பட உலகத்தை மாற்றி விட்டதுனால ஸ்டுடியோக்கள் அவ்வளோ நிற்கவே இல்லை. ஹெல்த்தை வந்து அருமையாக கவனிச்சுக்கிட்டவர் தான் அவர். என்னை பொறுத்தவரை அவர்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இருந்ததா எனக்கு தெரியலை. அவர் சிகரெட் குடிச்சோ இது பண்ணியோ, காஃபி குடிப்பார் மிஞ்சி போனால். அதுக்கு மேலே அவர் எந்த லாகரி வஸ்துவும் அவர் பழக்கிறது மாதிரி தெரியல. அவ்வளோ பெரிய ப்ரொடியூசர், எல்லாம் அந்த சினிமா உலகத்தில் தண்ணி அடிக்காதவன்னு இருக்க மாட்டான். அந்த மாதிரி இதில் அவர் அவ்வளோ கரெக்டாக தன்னுடைய கட்டுமஸ்தாக தன்னுடைய உடம்பை வச்சுக்கிட்டு இருந்தார். யோகா, இந்தியன் யோகா அசோசியேஷனுக்கு அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தார். ஆனால் அவரே சொல்லுவார், யோகா இது அசோசியேஷனுக்கு நான் பிரசிடென்ட், நான் யோகா பண்ணுறது இல்லைன்னு. இவங்க வெறும் ஸ்டுடியோ மாத்திரம் இல்லாமல் ஆர்ஓ ஃபிலிம்னு ஒரு நெகட்டிவ் அந்த ஃபிலிம் ரோலு அதை வந்து இந்தியாவுக்கு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாங்க. அப்புறம் வந்து கலர் லேபரேட்டரி வச்சுருந்தாங்க, AVM கலர் லேபரேட்டரி. எல்லாமே வந்து டிஜிட்டல் வந்ததுக்கு பிறகு ஃபில்முங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு. அது பூராமே அடிபட்டு போயிடுச்சு. ப்ரொஜெக்டர் போயிடுச்சு, ஃபில்மு போயிடுச்சு, கலர் லேபரேட்டரி போயிடுச்சு, எல்லாமே அவங்களுக்கு வரிசையாக ஒவ்வொன்றா போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு தடவை போய் கேட்கும்போது, இல்லைங்க நான் என்னங்க ஏவிஎம்ங்கிறது ஒரு சிம்பல், ஒரு ஐகானிக் இன்ஸ்டிடியூட்டு பிராண்டு, அதை வந்து நீங்கள் விட்டுட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
பிராண்டு.
நஷ்டம் அடைஞ்சா நீ கொடுப்பியான்னு. சினிமாங்கிறத மரியாதை போனதில் அவங்க எல்லாமே இடிஞ்சு போனாங்க. AVM சரவணனுடைய இழப்பு எனக்கு ஒரு தனிப்பட்ட இழப்பு. அவர் என்கிட்ட எவ்வளவோ பேசியிருக்காரு, எவ்வளவோ சொல்லியிருக்காரு. என்னுடைய மகன் திருமணத்துக்கெல்லாம் வந்திருக்காரு, எங்கள் குடும்ப நிகழ்ச்சிகள்லாம் பங்கெடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு சினிமாக்காரராக அவரை நான் பார்த்ததில்லை, ஒரு நண்பராக தான் பார்த்துருக்கேன்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். AVM Saravanan sir வந்து தற்பொழுது காலம் ஆயிருக்காங்க. உங்களுக்கும் அவருக்கும் உண்டான நட்பு எப்படி சார்?
ஓரளவுக்கு அனுபவம் உண்டு எனக்கு, ஓரளவுக்கு என்ன நல்லாவே தெரியும். பல சந்தர்ப்பங்களில் அவரோட நான் சந்தித்து பேசியிருக்கிறேன். அது முதல் சந்திப்புங்கிறது வந்து என்னை யாருன்னு அவருக்கு தெரியாது. எஜமான் படம் எடுத்தாங்க ரஜினியை வச்சு. ரஜினி அதுக்கு முன்னாடி நான் நடத்தின ஒரு ஃபங்க்ஷனில் சோவியத் கலாச்சார மாளிகை, இப்போ வந்து ரஷ்யா கலாச்சார மாளிகைன்னு மாறிடுச்சு, சோலா ஹோட்டலுக்கு பக்கத்தில். அந்த மாளிகையில் அந்த அந்த கலாச்சார அரங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று, சினிமா நிகழ்ச்சி ஒன்று நடத்தினேன். அதில் பாரதி ராஜா, இவர் ரஜினி, சரவணன், அன்னைக்கு பிரபலமாக இருந்த ஜிபிங்கிற ப்ரொடியூசர் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. ரஜினிக்கு அந்த அரங்கத்து மேலே ஒரு பெரிய ஆர்வம் உண்டாயிடுச்சு. எஜமான் பட இசை வெளியீட்டு விழாவை அந்த சோவியத் கலாச்சார மாளிகையில் நடத்தினா நல்லாயிருக்கும்னு அதில் அதை பார்த்துருக்கோம், ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது, அதை அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அவங்க போய் கேட்டபோது, கான்சலில் போய் கேட்டபோது, அந்த துணை தூதரை போய் கேட்டபோது, இந்த அரங்கத்தினுடைய இன்சார்ஜ் அதில் நடக்கிற ஃபங்க்ஷன் எல்லாமே வந்து டாக்டர் காந்தராஜன் ஃபிலிம் கிளப்புக்கு செக்ரட்டரியாக இருக்கார், அவர்கிட்ட தான் கொடுத்துருக்கோம்.
அவர் வந்து ஃப்ரீயாக இருக்குதுன்னு சொன்னாக்க நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம், அவர் கேளுங்க அப்படின்னு. அவர் எங்கே இருப்பாருன்னு கேட்டிருக்காரு. அவங்க சொல்லியிருக்காங்க. அவர் வந்தால் எங்கள் வீட்டுக்கு வர்றாரு. என்ன அமைச்சர் ராஜாராம் வீட்டுக்கு வந்திருக்கோம், இங்கே இவர் என்ன பண்ணுறாரு உள்ளே வந்தார். நான் ராஜாராம் தம்பி தாங்க அண்ணா. அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை சொன்னார். உடனே நான் அது வந்து ஒரு சினிமா நிகழ்ச்சி ஒன்று இருந்தது, அவங்கள போய் கேட்டேன், இந்த மாதிரி இது கேட்குறாங்கன்னு. அவங்க உடனே கொடுத்துட்டாங்க. அந்த அதில் தான் எனக்கு முதல் நட்பு வந்தது. அதை அது ஆமாம், எஜமான் படத்துக்கு அவர் தான் ப்ரொடியூசர்.
அந்த படத்துக்கு ப்ரொடியூசர் அவரு, எஜமான் படம் ப்ரொடியூசர்.
அந்த நிகழ்ச்சி அங்கே தான் நடத்துனாங்க. ரஜினிக்காக அங்கே இது பண்ணாங்க. என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க, நான் போகலைங்கிறது வேறு விஷயம். இது மாதிரி அதுக்கப்புறம் ரஷ்ய கலாச்சார குழுக்கள் வருவாங்க சோவியத் யூனியன்லேருந்து. சினிமா டெக்னீஷியன்ஸு, சினிமா நடிகர்கள் எல்லாம் குழுவாக வரும்போதெல்லாம் AVM ஸ்டுடியோ கொண்டு போய் காட்டுவேன். சவுத்தில் இருக்கிற பெரிய ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லி காட்டுவேன். அது மாதிரி வரும்போதெல்லாம் நாங்கள் போய் இறங்கும்போது சரவணன் சார் வந்து அவங்களுக்கெல்லாம் விருந்தமெல்லாம் இது பண்ணி காஃபி டீ எல்லாம் கொடுத்து அப்போ நடக்கிற ஒரு ஷூட்டிங்கை பார்க்க சொல்லி ஒரு சில ஏவிஎம் எடுத்த படங்களை எல்லாம் போட்டு காட்டி ஒரு அதாவது மத்தியானம் போனோம்னா ராத்திரி 6 7 மணி வரலும் அங்கே இருக்கிற மாதிரி எல்லாம் பண்ணுவார். அது மாதிரி நான் ரெகுலராக போயிருக்கிறேன். அதான் கேட்பார், நீ எப்போவாது டாக்டர் வேலை பார்க்குறியா, இல்லை இதே வேலையை சுற்றுறியா, என்ன பண்ணிட்டு இருக்க எல்லாம் கேட்பார். இது மாதிரி எந்த அளவுக்கு போச்சுன்னா அந்த சோவியத் கலாச்சாரம் இவங்கெல்லாம் வந்து அப்போ வெலிமாஸுங்கிற ஒரு தூதர், அவர் வந்து வர்த்தக தூதர். அவர் என்ன பண்ணுவார்னா இந்திய படங்களை வந்து ரஷ்யாவில் திரையிட முடியுமா, அதே மாதிரி ரஷ்ய திரைப்படங்களை இந்தியாவில் திரையிட முடியுமா, ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து படம் எடுக்க முடியுமாங்கிற பல திட்டங்களை அவர் இது பண்ணிக்கிட்டு, அவரும் அந்த சோவியத் கலாச்சார மாளிகை பக்கத்துலேயே அவருடைய ஆஃபீஸ் இருந்தது. அவர் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பார். பேசிக்கிட்டு இருக்கும்போது சரவணன் சாரை பார்த்துட்டு இந்த கூட்டு முயற்சி எடுக்கலாமான்னு இது பண்ணும்போது கமலை வச்சு எடுக்கலாம் அப்படின்னு ஒரு இது வந்து கமலையும் வர சொல்லிட்டோம். கமல் சாரும் வந்துட்டார். 3 பேரும் உக்காந்தாங்க, பேசுனாங்க. பாரதியாருடைய வாழ்க்கை வரலாறு கமலை வச்சு எடுக்கிறது அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து வெளிமா சொன்னார். அது அப்புறம் எல்லாமே பேசி இது பண்ணும்போது அது கமர்ஷியலாக சரியாக வராதுங்கிற மாதிரி ஒரு இது வந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி பரதேசின்னு ஒரு படம் எடுத்தாங்க. சோவியத் யூனியனும் இந்தியாவும் சேர்ந்து ஒரு படம் எடுத்தாங்க. அதில் வந்து ரஷ்ய நடிகர் ஒலக் ஸ்ரீஜனோங்கிற ஒரு நடிகரும் பால்ராஜ் சஹானி போன்ற இந்திய நடிகர்கள்லாம் நடிச்சாங்க. தென்னாட்டிலேருந்து பத்மினி வந்து ஒரு டான்ஸ் ஆடிட்டு போனாங்க. அதெல்லாம் எடுத்தாங்க. அந்த படம் சரியாக போகலை. அது அந்த அனுபவம்லாம் இருந்ததுனால அந்த முயற்சியை கை கூடலை. 2 பேர் 3 பேரும் வேலிமாசி எல்லாருமே கொஞ்சம் கை விட்டாங்க. அதுக்கப்புறம் வேதம் புதிது படத்தை முயற்சி பண்ணி அங்கே ஒரு மாஸ்கோவில் நடந்த ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் காட்டுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி அமிச்சோம். அது பாரதி ராஜா போயிருந்தாக்கா அவார்டெல்லாம் வாங்கியிருக்கலாம். அவர் போகாம விட்டார். கடைசியில் அது இல்லாமல் போச்சு. இல்லை அந்த படம் அவார்டு வாங்கியிருக்கோம். அந்த டைமில் வந்தவங்களில் வந்து கடலோர கவிதைகளை பார்த்துட்டு பெரிய இது எல்லாம் இருந்தது. கமலுக்கு ஒரு இதெல்லாம் இருந்தது. கமலை சந்திக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே சரவணன் சார் தான் பண்ணார். சோழா ஹோட்டலில் டின்னர்லாம் கொடுத்து எல்லாம் இது பண்ணார். அது மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் நாங்கள் சேர்ந்து பண்ணியிருக்கிறோம். என்னுடைய மகனுடைய திருமணத்துக்கு போய் சொன்ன உடனே உடனே வந்துட்டார். வந்து
ஃபேமிலி எல்லாம் எப்படி சார்? சரவணன் சாரோட ஃபேமிலி எல்லாம்
கலப்பு திருமணம் தான் பண்ணிக்கிட்டாரு. அது ஒரு வகையில் பார்த்தாக்கா அவங்களுடைய மனைவி வந்து எனக்கு எங்கள் தூரத்து உறவுக்காரர்கள் மாதிரி இருந்தாங்க, அது மாதிரி இருந்தாங்க. அதுக்கு மேலே தெரியாது. அவர் மகனை எனக்கு தெரியும், சரவணனுடைய சன்னை தெரியும், அவர் பார்த்துருக்கேன். அப்போ அவர் வந்து சினிமாவிலெல்லாம் அவங்கெல்லாம் இதில் என்னன்னா 4 பேர் அவங்க அண்ணன் தம்பிங்க, முருகன், குமரன், சரவணன், பாலசுப்ரமணியம், 4 பேர். இதில் வந்து சென்னைக்கு வந்த பிறகு தான் இவங்க சினிமாவில் ஈடுபட ஆரம்பித்தாங்க. அது வரலும் அவங்க அப்பா மெய்யப்ப செட்டியாரை பூராத்தையும் பார்த்துக்கிட்டார். கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களை வந்து உள்ளே கொண்டு வந்து விட்டாங்க. ஆரம்பத்தில் இவர் வந்து ஏதோ ஒரு தொழிலில் தான் இருந்தார், சினிமாவுக்கு வரல, வேறு எதுலேயோ இருந்தார். அப்புறம் தான் இவர் சினிமாவுக்கு வந்தார். இசை சங்கீதம் இதை பற்றி விஷயம் பூராவுமே குமரன் தான் பார்த்துக்குவார். முருகனும் குமரனும் ஒன்றா சேர்ந்து முருகன் குமரன் பிரதேசம் போட்டு டைரக்ஷன்லாம் பண்ணாங்க. சரியாக வரல. இதில் இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தது. ஏவிஎம்னுடைய படங்களுடைய பாடல்கள்லாம் பிரமாதமாக அமைஞ்சதுக்கு காரணம் குமரனுடைய இசை அறிவு.
மெய்யப்ப செட்டியாரோட ஃபேமிலி ஓவராலா
ஓவராலாக இவங்க வந்து இவங்களுக்கு பிறந்தது 4 பசங்க, 4 ஆண்கள் ஒரு பெண், அவ்வளோதான். முதல் மனைவி ஒருத்தர் உண்டு, அவங்க வந்து காரைக்குடியிலே இருந்தாங்க. இறுதி சடங்கெல்லாம் அவங்கள வச்சு தான் பண்ணாங்க. மெய்யப்ப செட்டியார் இறந்தபோது அவங்கள வச்சு தான் பண்ணாங்க. அவர் காரைக்குடியிலேயே அந்த குடும்பம் இருந்துட்டாங்க. முதல் முதல்ல அவங்க ஆரம்பித்தது வந்து அன்றைக்கெல்லாம் வந்து கிராம் ஃபோன் ஒன்று இருந்தது, இசைத்தட்டுகள்லாம் வந்தது. இசைத்தட்டுகளை வெளியிட்டு தான் அவங்க சரஸ்வதி ஸ்டோர்ஸ்ன்னு வச்சு அதில் தான் ஆரம்பித்தாங்க அவங்க இது. அதுக்கப்புறம் தான் சேலத்தில் வந்து மாடர்ன் தியேட்டர்ஸும் கோவையில் வந்து ஜூபிட்டர் ஸ்டுடியோஸும் இருக்கும்போது நாம ஏன் காரைக்குடியில் ஒன்று ஆரம்பிக்கக்கூடாதுன்னு ஆரம்பித்தார். ஓலக்கோட்டாயிலேயே ஸ்டுடியோ வச்சார். இப்போ பிரபலமான படங்கள்லாம் அன்றைக்கி வந்த படங்கள் காரைக்குடி ஓலக்கோட்டாயில் எடுத்த படங்கள்லாம் ஸ்ரீவள்ளி, சபாபதி, வேதாள உலகம், நாம் இருவர், இதெல்லாம் எடுத்து விட்டாங்க. எல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதுக்கப்புறம் தான் இங்கேருந்து ஒன்று வேலை நடக்காதுன்னு சொல்லிட்டு சென்னைக்கு அவங்க மாரத்தில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க எடுத்த முதல் படம் நான் 1948 வாழ்க்கைங்கிற ஒரு படத்தை எடுத்து விட்டாங்க. அதான் சென்னையில் ஸ்டூடியோ ஆரம்பிச்ச உடனே எடுத்த படம். அதில் வைஜெயந்தி மாலா அதில் அறிமுகம் ஆனாங்க. ஆல் இந்தியா ஸ்டாராக மாறினாங்க.
இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நேற்று பிறந்த நாள் இன்னைக்கு அவரோட இறந்த நாள் அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு கவலையா இருக்கு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அது என்ன பண்ண முடியாது. பிறந்த நாள் அன்றைக்கே இறந்தவங்களும் இருக்கிறாங்க, அதுவும் இருக்குல்ல. அதெல்லாம் வந்து நம்ம கையில் இல்லை. என்ன இருந்தாலும் போகணுன்னு வந்தால் போய் தான் ஆகணும், அவ்வளோதான். அவர் ஹெல்த்தை வந்து அவருக்கு அருமையாக கவனிச்சுக்கிட்டவர் தான் அவர். என்னை பொறுத்தவரை அவர்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இருந்தால் எனக்கு தெரியலை. அவர் சிகரெட் குடிச்சோ இது பண்ணியோ, காஃபி குடிப்பார் மிஞ்சி போனால். அதுக்கு மேலே அவர் எந்த லாகரி வஸ்துவும் அவர் பழக்கிறது மாதிரி தெரியல. அவ்வளோ பெரிய ப்ரொடியூசர், எல்லாம் அந்த சினிமா உலகத்தில் தண்ணி அடிக்காதவன்னு இருக்க மாட்டான். அந்த மாதிரி இதில் அவர் அவ்வளோ கரெக்டாக தன்னுடைய கட்டுமஸ்தாக தன்னுடைய உடம்பை வச்சுக்கிட்டு இருந்தார். யோகா, இந்தியன் யோகா அசோசியேஷனுக்கு அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தார். ஆனால் அவரே சொல்லுவார், யோகா இது அசோசியேஷனுக்கு நான் பிரசிடென்ட், நான் யோகா பண்ணுறது இல்லைன்னு அந்த மாதிரிலாம் பண்ணுவார். ஒரு மாதிரி அமைதியானவர். அவங்க குடும்பத்தில் அந்த 4 பேர்த்தில் பொதுமக்களோட தொடர்பில் இருந்தது அவர் தான். சரவணன் தான் பொதுமக்கள் தொடர்பில் இருந்தார். நிறைய சமூக சேவை இயக்கங்கள் எல்லாம் அவர் பங்கெடுத்துக்கிட்டு இருந்தார். அவங்க நடத்துகிற நிகழ்ச்சிகள்லாம் அவர் அப்படி வந்தது தான் என்னுடைய சினிமா இது. அந்த புடோக்கன் ஃபிலிம் கிளப் நடந்த பல நிகழ்ச்சிகளுக்கு அவர் வந்திருக்கார்.
ஏன் சார் சிவாஜி எம்ஜிஆர் கூட அதிக படங்கள் பண்ணல?
அது காரணம், பராசக்தி படம் வந்தபோது இவங்க அது வரல தேசிய படங்கள் தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது நாம் இருவர் படம் பார்த்தீங்கன்னா ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், காந்தா மகான், காந்தி மகான், கருணாமூர்த்தி காந்தி மகான், இப்படியெல்லாம் பாட்டு போட்டுக்கிட்டு ஒரே வெற்றி எட்டு திக்கமிட்ட கொட்டு முரசேன்னு சுதந்திர தினத்தை பற்றி பாட்டெல்லாம் வச்சு காங்கிரஸ் இதை வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் வேலைக்காரி படம் வந்து, வேலைக்காரி படம் வந்து நாத்திக கருத்துக்களை சொல்கிறது மாத்திரம் இல்லாமல் திராவிட இயக்க கருத்துக்களை சொல்லிக்கிட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஓடிச்சு. KR Ramasamy பெரிய ஸ்டாராக வந்துட்டார். உடனே தான் இவங்க என்ன பண்ணாங்க, அப்படியே ஷிஃப்ட் ஆனாங்க. அந்த நேரத்தில் பராசக்தி படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓரிரவு படத்தை உடனே இவங்க எடுத்தாங்க. அண்ணா வச்சு கதவசனம் எழுத வச்சு இது பண்ண. ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த கமர்ஷியல்லேருந்து வெளியே வர்றதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை. ஓரிரவு நாடகமாக பிரமாதமாக ஓடிக்கிட்டு இருக்குது. திராவிட கழக மாநாடுகளில் வந்து KR ராமசாமியினுடைய நாடகம், ஓரிரவு நாடகம், ஒரு நாள் வேலைக்காரி நாடகம், ஒரு நாள் சிவாஜி கண்ட இந்திராஜி நாடகம், ஒரு நாள் MR ராதாவுடைய ரத்த கண்ணீர், இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஓரிரவு நாடகம் ரொம்ப பிரபலமாக நடந்துக்கிட்டு இருந்தது. அதில் தான் SS ராஜேந்திரன் அதில் தான் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. KR Ramasamy, SS ராஜேந்திரன்லாம் அதில் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க படமாக எடுக்கும்போது அன்றைக்கி வந்து ஒருங்கிணைந்த சென்னை மாகாணம் ஆந்திராவெல்லாம் இருந்தது. அதனால் இவன் என்ன பண்ணாங்க, கமர்ஷியலாக இருக்கணுங்கிறதுக்காக SS Rajendran ரோலை வந்து நாகேஸ்வர ராவ் போட்டு எடுத்தாங்க. அன்றைக்கி அந்த படத்தில் வந்து ஒரு ஜமீன்தாரை வந்து ஏமாற்றிட்டு போகிற மாதிரி கதை. அந்த கதையே இல்லாமல் பாட்டு கேட்டு இந்த மாதிரி நிறையா போட்டு ஆதிகாலத்து படங்கள் மாதிரி தியாகராஜ பாகவதர் படம் மாதிரி நிறைய பாட்டெல்லாம் போட்டதுனால படம் சரியாக போகலை. KR Ramasamy வந்து எடுபடவும் இல்லை. இன்டர்வலுக்கு மேலே தான் வருவார் KR Ramasamy. அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார். இன்டர்வல் வரையிலும் நாகேஸ்வர ராவ் லலிதா காட்சிகளாகவே போயிடுச்சு. அதனால் கழகக்காரர்கள்லாம் திமுகவை சேர்ந்த இளைஞர்கள்லாம் படத்தை ஓரம் கட்டிட்டாங்க. அப்படி சரியாக போகலை. அந்த டைமில் வந்து பராசக்தி எடுக்கிறாங்க. நேஷனல் பெருமாள் வந்து பராசக்தி படம் வந்து ஸ்டுடியோ தான் அவங்க இது பண்ணிட்டாங்க. அப்போ வந்து மெய்யப்ப செட்டியார் வந்து தானும் பாகசராக சேர்ந்துக்கிட்டார். சேர்ந்துக்கிட்டு படம் எடுக்கிறாங்க. கலைஞர் கதை வசனம் 6000 அடி படம் எடுத்துட்டாங்க. KR Ramasamy இப்போ பெரிய ஸ்டாராக வந்துட்டார். மெய்யப்ப செட்டியாருக்கு சிவாஜியை வச்சு எடுக்கிறதுல அவ்வளோ விருப்பம் இல்லை.
6000 அடி படம் எடுத்து படத்தை ஓட்டி பார்த்தா சிவாஜி விழு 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 விழுன்னு பரிதாபமாக இருக்கார். கண்ணமெல்லாம் ஒடுக்கு விழுந்து கிடக்குது. க்ளோஸ்அப்லாம் ரொம்ப பரிதாபமாக இருக்கார். சோத்துக்கு லாட்டி அடிக்கிற மாதிரி இருந்தார்.
கதையா தானே.
அதுதான் கதை. அதுக்கு அதெல்லாம் அது பொருந்தி இருந்தால் கூட இவர் யார் ஏற்றுக்குவாங்க? அதனால் இவரை எடுத்துட்டு KR Ramasamy போடுங்க அப்படின்னார். இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும்போது அந்த தயாரிப்பாளர் மெயின் பாகஸ்தராக இருந்த பெருமாள் முதலியார் அண்ணா கிட்ட போய் சொன்னார் இந்த மாதிரின்னு. அப்போ சிவாஜி அவர்கள் வந்து அண்ணாவுடைய திராவிட நாடு பத்திரிகையில் வந்து பைண்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார் அண்ணா கிட்ட. அண்ணா க்ளீனாக சொல்லிட்டார், சிவாஜியை போட்டு எடுக்கிறதா இருந்தால் பராசக்தி எடு, இல்லைன்னா படத்தை கை விட்டுருன்னு சொல்லி கலைஞர் கூப்பிட்டு சொல்லிட்டார். சிவாஜி இல்லைன்னா நீ வசனம் எழுதக்கூடாதுன்ட்டார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ வந்து ஒரு டெக்னீஷியன் என்ன சொல்லிட்டாரு, ஏவிஎம் வந்து போட்ட பாகத்தை அந்த அவங்க எவ்வளோ பணம் போட்டாங்களோ அந்த பணத்தை கொடுத்துட்டு அவரை பாகத்திலிருந்து நீக்கிடுங்க, விட்டுருங்க, அவரை விட்டுருங்க, நீங்களா தனியாக எடுங்களேன் அந்த படத்தை அப்படின்னு போய் கேட்டாங்க. உடனே ஏவிஎம் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு வெளியே போயிட்டார். வெளியே போனதனுடைய விளைவு அந்த படம் வந்து உங்களுக்கு தெரியும், சரித்திரம் படைச்சது. அது அவரே எழுதுறாரு அவருடைய வாழ்க்கை வரலாறு. நான் பண்ண இந்த தவறான கணிப்பு வந்து சிவாஜி அவர்களை பற்றி பண்ணது தான் அப்படின்னாரு.
எம்ஜிஆர் கூட ஒரு படம் தான்
அதனால தான் இவங்க ரெண்டு பேருமே திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்கிறதுனால இவர் வந்து அன்னைக்கு வந்து காங்கிரஸ் இயக்கத்துக்கும் அந்த அதான் நான் தான் சொல்கிறேன், மகான் காந்தி மகான் இந்த மாதிரி பாட்டுகளை போட்டு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. திராவிட இயக்கத்தை வந்து இவங்க கவனிக்கவே இல்லை. அந்த நேரத்தில் மாடர்ன் தேட்டர்ஸும் ஜூபிட்டர் போன்றவங்களாம் திராவிட இயக்கத்து படங்களாக எடுத்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. மந்திரிக்கு மாதிரி ஓட ஓடன்னு ஓடுது. அப்புறம் தான் இவங்களுக்கு புரியுது, என்னடா இது ஏதோ நடக்குது அப்படின்னு. இவங்க ரொம்ப லேட்டு. ஜூபிட்டர் வந்து மர்மயோகி படமெல்லாம் எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. மருதநாட்டு இளவரசி போடுற படங்கள்லாம் ஓடிட்டு இருக்குது. திராவிட இயக்கத்து படங்களாக ஜூபிட்டரும் மாடர்ன் தேட்டர்ஸும் எடுக்க ஆரம்பிச்ச இவங்க வரும்போது ரொம்ப லேட். அப்போ வந்து தன்னை வெளியே அனுப்புறதுக்காக இது பண்ணாங்கங்கிற கோபம் வந்து சிவாஜிக்கு இருந்தது. தன்னை கூப்பிடவே இல்லைங்கிற ஒரு இது வந்து எம்ஜிஆருக்கு இருந்தது.
சார். இப்போ இந்த லாஸ்ட் 15 வருஷமா ஏவிஎம் வந்து படமே ப்ரொடியூஸ் பண்ணல. இந்த ஒரு மனக்கவலை, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அவரோட கடைசி காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு நேற்று பிறந்த நாள் ஒரு கொண்டாட்டம் இருந்திருக்கும், அடுத்த நாளே இறப்பு நாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஆளாக்கி இருக்குமோ?
இருக்கலாம் அது. ஆனால் சினிமா விடுவ ஆரம்பிச்சிருச்சுங்க. இவங்க வெறும் ஸ்டுடியோ மாத்திரம் இல்லாமல் ஆர்ஓ ஃபிலிம்னு ஒரு நெகட்டிவ் அந்த ஃபிலிம் ரோலு அதை வந்து இந்தியாவுக்கு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாங்க. அப்புறம் வந்து கலர் லேபரேட்டரி வச்சுருந்தாங்க, ஏவிஎம் கலர் லேபரேட்டரி. எல்லாமே வந்து டிஜிட்டல் வந்ததுக்கு பிறகு ஃபில்முங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு. அது பூராமல் அடிபட்டு போயிடுச்சு. டெவலப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. படத்தை டிஜிட்டல் கேமராவில் எடுக்கிறீங்க, உடனே அது என்ன பென்ட்ரைவ் அப்படி போட்டு பார்க்குறீங்க, எவ்வளோ தூரத்துக்கு கரெக்டாக வந்துடுது, கரெக்ஷன் வந்து அதிலே பண்ணுறீங்க, திருப்பி ரீஷூட் பண்ணுறீங்க, திருப்பி ப்ரொஜெக்டர் போயிடுச்சு, ஃபில்மு போயிடுச்சு, கலர் லேபரேட்டரி போயிடுச்சு, எல்லாமே உங்களுக்கு வரிசையாக ஒவ்வொன்றா போக ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டுடியோவை பாரதி ராஜா வந்ததுக்கப்புறம் மிச்சம் மீதி ஒழிச்சு கட்டினார். கேமராவை எடுத்துக்கிட்டு வெளியே போயிட்டார், ஸ்டுடியோலேயே எடுக்கல, ஃப்ளோரெல்லாம் காலியாக இருக்குது. அதை தான் சொன்னார் சரவணன் என்கிட்ட பேசும்போது சொன்னார், இந்த பாரதி ராஜா வந்து எங்கள் ஸ்டுடியோக்காரங்க வயிற்றில் மண்டை அடிச்சு விட்டார் அப்படி.
அதனுடைய விளைவு தான் ரஜினிகாந்த் அப்போ ஸ்டாராக வந்தபோது முரட்டுக்காளைங்கிற படத்தை வந்து முழுக்க முழுக்க ஸ்டுடியோவில் எடுத்து மறுபடியும் ஸ்டுடியோ தொழிலாளர்கள்லாம் வாழ்வு கொடுக்கறதுக்காக எடுத்தாங்க. அப்போ பாரதிராஜா சொன்னார், தமிழ் பட உலகத்தையே நாங்கள் வேறு பக்கம் திருப்பிக்கிட்டு போனால் மறுபடியும் பழைய மாதிரியே மூணாவது சீனில் வில்லன் அறிமுகம், நான் அஞ்சாவது சீனில் வந்து கதாநாயகி உதைக்கிறது, ஆறாவது சீனில் டூயட் பாடுறது, இப்படி கொண்டு போயிட்டீங்களாப்பா அப்படின்னு. முரட்டுக்காளை ஓரளவுக்கு சேதம் பண்ணுச்சுன்னா அதை விட கொடுமையான சேதத்தை பண்ணது சகலகலா வல்லவன். சுத்தமாக திருப்பி அந்த பழைய காலத்து ஸ்டைல் படங்கள்லாம் வந்தது. இருந்தாலும் பாரதி ராஜா ஏற்படுத்தின தாக்கம், அவரால் உருவாகின பாக்யராஜ், பாண்டியராஜன் போன்றவர்கள்லாம் பட உலகத்தை மாற்றி விட்டதுனால ஸ்டுடியோக்கள் அவ்வளோ நிற்கவே இல்லை. நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது எவரைனா எப்படின்னான்னு ஒரு தெலுங்கு படம், அந்த படத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அவர்கிட்ட வேறு எதுக்கோ பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஏங்க அது வந்து நல்லாவே இருக்குது, அது ஏன் தமிழில் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு நிறையா பேர் கேட்டுட்டாங்க. அதை எடுக்க வேணான்னு முடிவு பண்ணதில் எனக்கு 1 கோடி ரூபாய் லாபம்னார். எடுத்திருந்தா அந்த படம் ஓடி இருக்காதுன்னார். அதான் எவரைனா எப்படின்னான்ற அந்த தெலுங்கு படம் தான் அவங்க எடுத்த கடைசி படம். தமிழில் அயனோ ஏதோ ஒரு படம் எடுத்தாங்க. சிவாஜி படம் கூட ரஜினிகாந்த் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டதுனால எடுத்தாங்க. ப்ரொடக்ஷன்லாம் பண்ணாங்க. ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக்னால தான் அந்த படம் தப்பிச்சு. அதனால தான் அந்த படம் தப்பிச்சு. அதனால் அதுக்கப்புறமே அவங்க வந்து அப்போ ஒரு தடவை போய் கேட்கும்போது, இல்லைங்க நான் என்னங்க ஏவிஎம்ங்கிறது ஒரு சிம்பல், ஒரு ஐகானிக் இன்ஸ்டிடியூட்டு பிராண்டு, அதை வந்து நீங்கள் விட்டுட்டீங்கன்னா என்ன அர்த்தம்னு, நஷ்டம் அடைஞ்சா நீ கொடுப்பியான்னார்.
பிராண்டு.
அந்த எவரைனா எப்படின்னாங்கிற படத்தை நான் வந்து வேறு மொழியில் எடுக்காமல் நான் நிறுத்தினதுனால எனக்கு 2 கோடி ரூபாய்க்கு பக்கமாக லாபம் கிடைச்சிருக்குது. எடுத்திருந்தா 2 கோடி ரூபாய் லாஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் அவங்க எடுக்கவே இல்லை. ஸ்டுடியோவையும் எல்லாம் இது பண்ணிவிட்டு நான் இப்போ சொன்னேன், ஏதாவது ஒரு இல்லை ஒரு ரெக்கார்டிங் தேட்டர் மாத்திரம் வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லாத்தையுமே ஹவுசிங் காம்ப்ளெக்ஸாக மாத்திரம்னு மாற்றிட்டாங்க. அப்படி தான் மாற்றேன்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிஸ்னஸ் ரிலேட்டபிளான விஷயங்கள் சரியா போகலங்கிற ஒரு மனக்கவலை கடைசி வரைக்கும் அவருக்கு இருந்தது.
ஆமாம், பட உலகம் இதாகி போச்சு. சினிமாங்கிறத மரியாதை போனதில் அவங்க எல்லாமே இடிஞ்சு போனாங்க. பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள்லாம் இன்னைக்கு காணாமல் போயிட்டாங்க. எல்லாமே இன்றைக்கி யாருமே இல்லையே. மாடர்ன் தேட்டர்ஸ் எல்லாம் அதுக்கு முன்னாடியே மூடிட்டு போயிட்டாங்க. மாடர்ன் தேட்டர்ஸ் வந்து டிஆர் சுந்தரம் இறந்த உடனே வாரிசுகள் இல்லாதனால போச்சு. அதே மாதிரி தான் ஜூபிட்டரும் வாரிசுகள் இல்லாதனால போயிடுச்சு, ரெண்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் சென்னையில் இருக்கிற பல ஸ்டுடியோக்கள், பானுமதி அம்மாவுடைய பரணி ஸ்டுடியோ, அவருடைய மகன் டாக்டர் அமெரிக்கா போய் செட்டில் ஆகிட்டார். அந்த ஸ்டுடியோ எடுத்து மூட வேண்டியதாக போச்சு. அது மாதிரி பிரசாத் ஸ்டுடியோ, அவருடைய மகன் வந்து திடீர்னு இறந்து போனார். அது பிரசாத்துக்கு வாரிசுகள் இல்லாமல் அப்படி நிறைய பேர் எல்லா ஸ்டுடியோ இன்றைக்கி வந்து கோடம்பாக்கம் பிரிட்ஜை இறங்கினீங்கன்னா வரிசையாக இருந்த ஸ்டுடியோக்கள் பூரா மூடப்பட்டு எல்லாம் சூப்பர் மார்க்கெட்டாகவும் மருத்துவமனைகளாகவும் இதாக மாறி போயிருக்குது. அதனால் இன்றைக்கி ஸ்டுடியோக்களே இல்லை. இப்போ ஸ்டுடியோவில் வந்து படம் எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. சீரியல் வந்து எதாவது எடுப்பாங்கன்னு பார்த்தாக்கா அவங்க வந்து ஒவ்வொரு சீரியலும் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கிறாங்க, ஒரு வருஷத்துக்கு அவங்க பேசிக்கிறாங்க, அந்த வீட்டுக்குள்ளாரே எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்டுடியோக்காரன் வர மாட்டாங்க.
தொழிலில் ஏதாவது கடன் ஏதாவது ஏற்பட்டுச்சா?
அதெல்லாம் அவங்களுக்கு ஒன்று, அவங்க அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருந்துட்டாங்க. மற்ற அவங்க இதெல்லாம் அதான் ஹவுசிங் போர்டில் வீடெல்லாம் கட்டி வாடகைக்கு விட்டு அதில் வந்து வருமானத்துக்கு அவங்களுக்கு இந்த பிரச்சனை வரல, பிரச்சனையே வரல. இந்த தொழில் போனதில் அவங்களுக்கு பெரிய சோகம் இருந்தது.
விஞ்ஞான அறிவியல் வளர வளர அதெல்லாம் போய் தான் தீரும். ஹாலிவுட் ஸ்டுடியோஸ் எல்லாம் இழுத்து மூடிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்தியாவில் எந்த ஸ்டுடியோ இருக்குது, எந்த தியேட்டர் இருக்குது? முடிஞ்சு போச்சு. சினிமாங்கிறது முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி சீரியல்லாம் வந்து அவங்களுக்கு வேணுங்கிற கேமராவெல்லாம் இன்றைக்கி அவ்வளோ பெரிய காஸ்ட்லி கேமராவெல்லாம் அவங்க வச்சு எடுக்கிறது இல்லை. சாதாரண இப்போ நீங்கள் வர்றீங்க, ஒரு சாதாரண கேமரா வச்சுட்டு எடுத்துகிட்டு போய்ட்றீங்க, என்ன குவாலிட்டி குறைஞ்சி போச்சு. அதனால் இப்போ சினிமா உலகம் வந்து இப்போ சினிமா உலகம் சீரியலாக மாறினதுக்கு பிறகு சீரியலை பார்க்குறவங்க அந்த ஆடியன்ஸ் பூரா சீரியலுக்கு போயிட்டாங்க. சீரியலை மட்டும் நம்ம வெளியே வர முடியல. இன்றைக்கி வீட்டில் பெண்களை வந்து இங்கே சினிமாவுக்கு போகலான்னாக்கா இல்லை இல்லை இன்றைக்கி அந்த சீரியலில் இந்த சீன் வருது, அதை பார்க்கணும், வரமாட்டேன்றாங்க. அந்த அளவுக்கு சீரியல் வந்து ஒரே கதையை தான் காட்டுறாங்க, இருந்தாலும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தலை சுத்தல், வேறு கதைகளே இல்லை, பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி சீரியல் வந்துருச்சு. சீரியல்லாம் வந்து சின்ன சின்ன வீடுகளில் வந்து வாடகைக்கு எடுத்துட்றாங்க, ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கிறாங்க, இந்த பக்கத்தில் அந்த பக்கத்தில் எடுத்து முடிச்சிட்றாங்க. ஆக சினிமா போயிடுச்சு, ப்ரொஜெக்டர் போயிடுச்சு. ப்ரொஜெக்டருக்கு பதிலாக ஒரு இந்த கேமராவில் வந்து பென்ட்ரைவை சொருகிட்டு விட்டாக்கா அதுவே மணி அடிக்குது, லைட் ஆஃப் பண்ணுது, ஸ்க்ரீனை தூக்குது, ஸ்லைடு போடுது, படத்தை காட்டுது. இன்டர்வலாக தான் விடுது.
கடைசி நேரத்துல அவருக்கு ஏதாவது மனக்கவலைகள் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததா?
அது மாதிரி எனக்கு நான் ஒரு 4-5 வருஷம் நான் அவரை பார்க்கவே இல்லை. நானும் வந்து இந்த மாதிரி வயசானதுனால கொஞ்சம் அதிகமான இப்போ நீங்கள்லாம் வேறு வந்து பிடிச்சிக்கிறீங்க, நான் வெளியே போகிறதும் இல்லை, பார்க்குறதும் இல்லை, யாரையும் பார்க்குறது இல்லை.
பயணங்கள்.
ஆனால் AVM சரவணனுடைய இழப்பு எனக்கு ஒரு தனிப்பட்ட இழப்பு. அவர் என்கிட்ட எவ்வளவோ பேசியிருக்காரு, எவ்வளவோ சொல்லியிருக்காரு. என்னுடைய மகன் திருமணத்துக்கெல்லாம் வந்திருக்காரு, எங்கள் குடும்ப நிகழ்ச்சிகள்லாம் பங்கெடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு சினிமாக்காரராக அவரை நான் பார்த்ததில்லை, ஒரு நண்பராக தான் பார்த்தேன். அவங்க அம்மாவனுடைய பிறந்த நாள் விழாவில் என்ன முதன்மை பேச்சாளராக பேச வச்சு இது பண்ணார். நான் என்ன பேசுனேன்னு தெரியாது. மறுநாள் எங்கள் அண்ணனை பீச்சில் பார்த்துட்டு ராஜாராம் கிட்ட, இப்படி ஒரு தம்பியை வச்சுருக்கீங்க, பொழந்து கட்டிட்டு போயிட்டாரு. எங்கள் அம்மா அப்படி உருகுறாங்க, அந்த பையனுக்கு எதாவது பண்ணுப்பா, அந்த பையனுக்கு எதாவது பண்ணுப்பான்றாங்க. அவ்வளோ பிரமாதமாக பேசினார். எங்கள் அண்ணன் வந்து கிட்ட என்ன பேசினார், என்ன பேசுனேன்னு தெரியாது, பேசிட்டு வந்துட்டேன். எஸ்பி முத்துராமா தான் கேட்டார். அந்த நேரத்தில் நாங்கள் வந்து பார்க்காம போயிட்டோம். அத்தனை பேரும் வந்து ஆள் மாற்றி ஆள் வந்து நீ பேசுனதை பற்றி பேசுனாங்க. கைத்தட்டல் அந்த கைத்தட்டல் வாங்கலாம். அந்த அம்மா ராஜேஸ்வரி அம்மா அவ்வளோ இது பண்ணாங்க. அது அந்த அளவுக்கு. அதே மாதிரி மூத்த மகன் முருகனுடைய மனைவி ரஞ்சனி முருகன், அவங்க வந்து நிறைய சமூக சேவையை இதெல்லாம் இயக்கங்கள் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து என்ன நிறையா கூப்பிட்டு பேச்செல்லாம் பேச வச்சுருக்காங்க. அவங்க தான் வந்து அவங்க மாமியாருடைய பிறந்தநாள் விழாவில் நீ வந்து கலந்துக்கணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அது மாதிரியெல்லாம் அவங்களுடைய சொந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் என்னை கூப்பிட்டு இது பண்ணியிருக்காங்க. ராஜாராம் தம்பிங்க இல்லாமல் எனக்கே இருந்த மரியாதைகள் அவர்கிட்ட இருந்தது.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.